ஹே காய்ஸ், எனக்கு இன்ஸ்டாவில் எப்படி ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இன்ஸ்டாவை வந்து இன்ஸ் ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பண்ண உடனே க்ரியேட் நியூ அக்கௌண்ட்டுன்னு கீழே கேட்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி வரும். உங்கள் ஃபோன் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபோன் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இதுக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி வந்திருக்கும். அதை நீங்கள் வந்து இதில் என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையான பாஸ்வேர்டை இதில் செட் பண்ணிக்கலாம். ஈஸியான உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த பாஸ்வேர்டை இதில் செட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. உங்கள் உங்களுக்கு பாஸ்வேர்ட் ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னா சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களோட இன்ஸ்டாகிராமோட பாஸ்வேர்டு உங்கள் ஃபோன்லேயே சேவ் ஆகிடும். நீங்கள் ஒவ்வொரு டைமும் போய் போய் அதை வந்து பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ உங்களுக்கு சேவ் வேணால் சேவ் கொடுத்துருங்க, இல்லைன்னா not now கொடுத்துருங்க. இங்கே உங்கள் பர்த்டே டீட்டெயில்ஸ்லாம் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஃபுல் நேம் என்னன்னு சொல்லி போட்டுருங்க. அதுவே உங்களுக்கு ஒரு யூசர் நேம் கொடுக்கும். இந்த யூசர் நேம் எதுக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இந்த பேரை வச்சு தான் உங்களை இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு இந்த பேர் ஓகேனா ஓகே, இல்லைனா உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பேர் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கெலாம் ஓகேவான்னு கேட்கும். ஐ அக்ரின்னு கொடுத்துருங்க. உங்கள் ப்ரொஃபைல் பிக்சர் வைக்கணுமான்னு கேட்கும். உங்கள்கிட்ட வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். ஸோ இப்போ இன்ஸ்டாகிராம்குள்ளே போக போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் கான்டாக்ட்ஸ்லாம் ஆக்சஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும். நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டே கொடுத்துருங்க. இந்த இன்வைட் your friends to ஃபாலோன்னு இருக்கா, நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ப்ரொஃபைலை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். ஸோ இந்த ஷேர் பட்டன் அழுத்துனீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப்பில் இப்படி காட்டும். நீங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிட்டு யாருக்கு வேணால் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த வாட்ஸ்அப்பில் நான் கொடுத்து ஓப்பன் பண்ணி இந்த குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். இதுதான் என் இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லி நான் மற்றவங்களுக்கு காட்டுறேன். ஸோ அகெயின் நீங்கள் பின்னாடி வந்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துடணும். நெக்ஸ்ட் கொடுத்துட்டு யாரையும் அஞ்சு பேரை ஃபாலோ பண்ணாதான் நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் ஆகும். ஸோ நான் இவங்க இந்த அஞ்சு பேரை நான் ஃபாலோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இன்ஸ்டாகிராமில் நோட்டிஃபிகேஷன் வேணுமான்னு கேட்கும். நீங்கள் வேணும்னு சொல்லி கொடுத்துருங்க.
உங்கள் அக்கௌண்ட்டு க்ரியேட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் ஃபாலோ பண்ண இவங்கெல்லாம் இங்கே வந்துடுவாங்க. ஸோ இங்கே கீழே கார்னரில் ஒன்று இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுதான் உங்களோட ப்ரொஃபைல். நீங்கள் ப்ரொஃபைல் பிக்சர் வச்சுருந்தீங்கன்னா இங்கே மேலே ஃபோட்டோ மாதிரி காட்டுதில் அங்கே வந்துடும். உங்களோட பேர் என்னன்னு மேலே காட்டிட்டும் நீங்கள் யார் ஃபாலோ பண்ணுறீங்க, எத்தனை போஸ்ட் போட்டிருக்கீங்க, யார் யார் உங்களை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு இந்த இதில் செக் பண்ணிக்கலாம்.